வணக்கம். தனுசு ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் தனுசு ராசியான உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வந்து அமருவார். அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்தால் தனுசு ராசியான உங்களுக்கு பெரிதளவு நற்பலன்களை செய்வாரா, கெடு பலன்களை செய்வாரா என்றால், சனி பகவான் அர்த்த அஷ்டம சனியாக நான்காம் ராசியில் அமருவது கெடு பலன்களைத்தான் தர வேண்டும். ஆனால் 2025 கிரகங்களுடைய மாற்றங்களால் தனுசு ராசியான உங்களுக்கு கெடு பலன்கள் நடக்குமா என்றால் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்ல வேணும். பயமில்லாமல் இருக்கலாம் தனுசு ராசிக்காரங்க. காரணம், அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் வருவார். ஆனால் ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் ராசியில் அமர்ந்துடுவார். இனிமேல் சனி பகவானால் உங்களுக்கு தொல்லைகளோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ வீண் பிரச்சனைகளோ பொருள் இழப்போ குடும்பத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளோ கொடுக்க வாய்ப்பே இருக்காது. காரணம் குருபலம். குருபலம் மட்டுமா, ராகு கேதுவும் பலம். எப்பவுமே நீங்கள் ஒரு பலசாலின்னு வச்சுக்கோங்க. உங்களை விட அதிக பலமான எதிரி இருந்தால் தான் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். உங்களை விட எதிரி பலம் குறைந்தவராக இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமருவார். ராகு கேது மிகவும் வலிமையான ஸ்தானத்தில் அமர்ந்து விடுவார். இவருடன் சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஏழாம் ராசியில் அமருவது.
இப்போ 3 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கக்கூடிய குரு பகவான், எது செய்தாலும் அதில் நல்ல பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய குரு பகவான், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளோ அல்லது குடும்ப சந்தோஷத்திற்கு வழிகாட்டுவது குரு பகவான். புத்திர பாக்கியம், திருமணம், வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, புது வேலைகளை தொடங்குவது, புதிதாக வேலையில் சேருவது அல்லது சேர்ந்த வேலையில் உத்தியோக உயர்வு கிடைப்பது, இதுக்கெல்லாம் நமக்கு உதவி செய்கிறது குரு பகவான். அந்த குரு பகவானே உங்களுக்கு சாதகமாக ஏழாம் ராசியில் அமரும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் கெடு பலன்களை கொடுக்க நினைத்தாலும் அதை தடுத்து தனுசு ராசியான உங்களுக்கு சனி பகவான் தர்ற கெடு பலன்களையும் தடுப்பார், உங்களுக்கு நற்பலன்களும் தருவார். காரணம், குரு பகவான் நல்ல இடத்தில் அமருவது, ராகு கேதுவும் நல்ல இடத்தில் அமருவது. கடந்த ஆண்டுகளில் அல்லது சென்ற மாதங்களில் ஏற்பட்ட கடுமையான கஷ்ட நஷ்ட துன்பம் வேதனை அவமானங்கள் சனி பகவான் வந்தால் இன்னும் அதிகமாயிடுமா என்கின்ற பயம் ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்கக்கிட்டையும் கட்டாயமாக இருக்கும். பயமே வேணாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கல, என்ன லக்கினம், எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்து இருக்கிறதுன்றதும் பார்க்கல. ஆனால் குரு, சனி, ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்கள், இந்த ராஜகிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பாதகமாக இருந்தால் வாழ்க்கையில் பெரிய போராட்டங்கள் இருக்காது. அப்படி போராட்டங்களாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களை காப்பாற்றிவிடும். ஆனால் 3 கிரகங்கள் பாதகமாக இருந்து ஒரு கிரகம் சாதகமாக இருந்தால் தான் உங்களுக்கு மிகவும் கஷ்டங்களை கொடுக்கும். இப்பொழுது நடப்பது சனி பகவான் மட்டும் பாதகம். கடந்த ஆண்டுகளில் சென்ற மாதங்களில் சனி பகவானை தவிர மற்ற ராகு கேது குரு பகவான் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கின்ற இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். இப்பொழுது சனி பகவான் மட்டும் பாதகம், மூன்று கிரகமும் சாதகம். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையில்தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். வருமானம் பெருகும். தடைப்பட்ட எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் செய்வதற்குண்டான வழியும் இருக்கும். செய்யும் தொழிலில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் அதிகப்படியான கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் இனிமேல் உங்களிடத்தில் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்லணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிதளவு கஷ்டங்கள் என்பது சனி பகவான் பயிற்சி பெற்று அமரும் காலம் முதல் குரு பகவான் பயிற்சி பெற்று இன்னொரு ராசிக்கு மாறும் வரை பாதகம் இருக்காது. ஆகையால் தனுசு ராசிக்காரங்க இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து நல்ல நிலையில் வருவதற்குண்டான வழியாகத்தான் இருக்கிறது. சனி பகவான் ஒரு புரியாத புதிர் கிரகம். அவர் என்ன செய்வார், எப்படி செய்வார் என்றது யாருக்குமே தெரியாது. ஆகையால் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும்போது சனி பகவான் பாதகத்தை கொடுக்க முடியாது. அவர் கொடுப்பார். அப்படி கொடுத்தாலும் அதை தடுத்து குரு ராகு கேதுக்கள் நற்பலன்களை செய்வார். இருந்தாலும் விழிப்புடன் இருக்க வேண்டும் தனுசு ராசி. குரு பகவான் மாற்றம் பெற்றுவிட்டால் திரும்பவும் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த சனி பயிற்சியால் பாதகமில்லாத நற்பலன்கள் என்பது தனுசு ராசிக்காரர்கள் கட்டாயம் பெறலாம். பயம் வேணாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.